சாமியே, என்னால முடியலம்மா, எண்ணெய் தூக்கி உள்ள வையம்மா. ஐயோ, டேய், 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 என்னடா பண்ற? காலை தூக்குற?
ஆயா நீங்க தானே உன்னை தூக்கி உள்ள வைன்னு சொன்னேன். அந்த தூக்கினேன். ஆயா பண்ணி வெயிட்டுக்கிறேன். காலைல கீழே நடந்து போ.
இல்ல அப்பு, எண்ணெய் தூக்கி சொல்லல, எண்ணெய் வெயில காயுது இல்ல, அதை எடுத்துன்னு போய் உள்ள வைன்னு சொன்ன. அப்பு என்ன தூக்க சொல்லல நானு.
அது தெளிவா சொன்னேன் லூஸ் ஆயா.
ஆ, நான் லூசாடா? எல்லாம் என் நேரம் தான். ம் சேட்டே, அங்க என்ன பண்ணுகிற?
செடிக்கு தண்ணி ஊத்தினுங்க.
தண்ணி ஊத்துறியா அப்ப செடிக்கு? நல்லா வேறு நனைகிற மாதிரி ஊத்திமா தண்ணியே.
ம் வேல் மாதிரியா? ஆ வேல் நனைய மாதிரி ஊத்துச்சு ஆயா. வேல் நனைச்சா இல்லையான்னு தெரியலையே. சரி புடிங்க மாத்திரம்.
நல்லா சொல்லு.
ம் வேல் நனைக்குது. நீ ஊத்து.
சேட்டே, இங்க என்ன பண்ணுகிறீங்க? தண்ணி ஊத்த சொன்ன ஊத்துனீங்களா அப்ப வேறு நனைகிற மாதிரி?
ஊத்திட்டேன்.
என்ன சாமி இது?
நீ தானே
செடிக்கு தண்ணி ஊத்து ஏமானாக்கா கையில செடியை பிடிங்கி வச்சுன்னு ஜக்குல தண்ணி மண்டு ஊத்தின்னு இருக்கி. ஆட கடவுளே.
நீ தானே வேல் நனைய மாதிரி ஊத்த சொன்ன. அண்ணா நினச்சிக்கிதா இல்லையான்னு பார்த்தேன்.
ஏன் சாமி வேறு நனைஞ்சுக்குதா இல்லையான்னு பார்த்தாலும் தண்ணி ஊத்தன்றியே, இப்ப அது நட்டு வச்சா வருமாயா? தண்ணி ஊத்துனா கீழே வேருக்கு போகும்னு நான் சொன்னேன். நீ என்னன்னா கையில எடுத்து புடுங்கி பார்த்தே தண்ணி ஊத்திக்கிற. என்ன தங்கம் இது தங்கம்? என்ன பண்ணிட்டு நானு வச்சு வை.